Hello world for ever. மதுரையை சுற்றியுள்ள கிராமங்கள்ல டங்ஸ்டன் இருக்கிறதாக கூறி மத்திய அரசு வந்து ஒப்புதல் கொடுத்து, ஸோ இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் வந்து வெடிச்சிருக்கு. ஸோ அதை பத்தி தான் பார்க்க போறோம். எனிவே ஏன் பாண்டி Pandi statement. ஸோ நேத்து வந்து என்ன நடந்தது, அதாவது மதுரை மேலூர்ல இருந்து மதுரையை நோக்கி வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு நடைப்பயணம் மேற்கொண்டு ஒரு கோரிக்கை வச்சாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி அப்ப மதுரையில மதுரையை சுற்றியுள்ள கிராமங்கள்ல வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இந்த டங்ஸ்டன் டங்ஸ்டன் பிரச்சனை அப்படின்னு சொல்லி பல நாளா வந்து மிகப்பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து எந்த ஏரியால அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேலூருக்கு பக்கத்துல வந்து அரிட்டாப்பட்டி, வல்லாளப்பட்டி, நாயக்கர்பட்டி, ஸோ இதை சுற்றி உள்ள ஒரு முப்பத்தஞ்சு கிராமங்கள் வந்து கிட்டத்தட்ட போராட்டம் வந்து வெடித்திருக்கு. போராட்டம் ஒவ்வொரு நாளுமே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து மேலூர் அந்த ஏரியால மக்கள் ஒன்று திரண்டு போராட்டம் பண்ணாங்க. ஸோ அதுக்கு பக்கத்துல வந்து கிராம சபை கூட்டங்கள்ல நிறைய தீர்மானங்கள் ஏற்றப்பட்டது. அதாவது இந்த டங்ஸ்டனுக்கு வந்து இந்த டங்ஸ்டனுக்கு இந்த டங்ஸ்டன் இங்க வேண்டாமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிரந்தரமா இதை வந்து ஃபுல்லாமே தேவையே கிடையாது, இது நிரந்தரமா ரத்து செய்ய கோரி வந்து எல்லா விவசாயிகள் சங்கமும் ஸோ அது போக பொதுமக்கள் அவங்களுடைய கோரிக்கையுமே வந்து எழுந்திருந்துச்சு. ஸோ இதுக்கு வந்து மத்திய அரசு அங்கிருந்து சரியான ரியாக்ஷன் வந்து கொடுக்காதனால ஸோ இவங்க வந்து நேத்து என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட மேலூர்ல இருந்து, அதாவது மேலூருக்கு பக்கத்துல நரசிங்கம்பட்டி பெருமாமலை கோவில்ல இருந்து கிட்டத்தட்ட தமுக்கம் மைதானம், அதாவது தபால் நிலையம் மதுரையை நோக்கி வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து நேத்து நடைப்பயணம் மேற்கொண்டு ஸோ அங்க வந்து ஒரு கோரிக்கை வச்சாங்க. ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி இந்த டங்ஸ்டன் பிரச்சனை அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். இந்த டங்ஸ்டன் அப்படிங்கிறது ஒரு கனிம வளம். ஸோ இது வந்து இந்த அரிட்டாப்பட்டி, வல்லாளப்பட்டி, ஸோ இதை சுற்றி உள்ள கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா இருக்கு அப்படின்னு சொல்லி மத்திய அரசு வந்து ஒப்புதல் கொடுத்திருக்கு. ஸோ இங்க வந்து நீங்க இந்த ஏரியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டோடைய நெற்களஞ்சியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தஞ்சாவூரை சொல்லுவோம். ஸோ அதே போல மதுரையோடைய நெற்களஞ்சியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மேலூர், மேலூர் சுற்று வட்டார பகுதியில் ஆயிரக்கணக்கான விவசாய நிலங்கள் வந்து இருக்கு. ஸோ இந்த விவசாய நிலங்கள்ல இருந்து தான் கிட்டத்தட்ட நம்ம நெல் வந்து அதிகமாக வந்து பயிர் செய்யப்படுது முதல்ல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வாழை, கரும்பு, நிலக்கடலை. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய கத்தரிக்காய், பழங்கள், நிறைய கொத்தமல்லி. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன தாவர பொருட்கள் மட்டுமல்லாம நிறைய வகையான பழங்கள், ஸோ பழங்கள், காய்கறிகள், ஸோ கீரைகள், ஸோ இந்த மாதிரி எல்லா வகையான விவசாய பொருள் விவசாய பொருட்களுமே வந்து இங்கே விளைவிச்சு நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இது ஒன்று மெயின். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வந்து பல்லுயிர் தலமாக அறிவிக்கப்பட்டது. அரிட்டாப்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஸோ இந்த ஏரியாவில் வந்து நிறைய வனவிலங்குகள் வந்து இருக்கு. ஸோ அங்கே வந்து ஒரு பல்லுயிர் தலம் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டது. ஸோ அங்கே மலைகள் இருக்கு, மலை சார்ந்து ஃபுல்லாக விவசாய நிலங்கள் வந்து இருக்கு. ஸோ அதை நம்பி வந்து ஆயிரக்கணக்கான விவசாய பெருமக்கள் வந்து அங்கே இருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் வந்து சுரண்டி சு சுரங்கம் வந்து தோண்டி நம்ம என்ன பண்ண போறோம், இதுதான் வந்து மக்களுடைய கோரிக்கை. ஸோ அதனால தான் வந்து நேற்று வந்து இதுக்கு முன்னாடி வந்து பல போராட்டம் நடந்தது, நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே இது பண்ணி ஒரு ரியாக்ஷனுமே இல்லாதனால நம்ம நே நேற்று வந்து மேலூர் பக்கத்தில் உள்ள நரசிங்கம்பட்டியிலேருந்து எல்லா மக்களுமே ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒன்று திரண்டு வந்து நடைப்பயணம் அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து இருக்கும். ஸோ இருபத்தஞ்சு கிலோமீட்டர் நிறைய பெண்கள், ஆண்கள் எல்லோருமே வந்து நிறைய பொதுமக்கள், அதில் வயசானவங்க முத கொண்டு வந்து நடைப்பயணம் மேற்கொண்டு போய் தபால் நிலையத்தில் வந்து இந்த டங்ஸ்டன் பிரச்சனை, இந்த டங்ஸ்டன் சுரங்கம் வந்து நிரந்தரமாக மூட சொல்லி இங்கே வந்து தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லி வந்து கோரிக்கை வச்சாங்க. ஸோ இந்த அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து எல்லாமே விவசாய நிலங்கள். ஸோ இந்த விவசாய நிலத்தை தோண்டி எடுத்துட்டு இவங்க உள்ள மக்கள் வந்து எங்கே போவாங்க? ஸோ அதுவும் வந்து பரம்பரை பரம்பரையாக இங்கே வசித்து கொண்டிருக்கிறவர்கள். ஸோ இவங்களை வந்து இங்கேருந்து வேற எங்கே அனுப்பி ஸோ இவங்களுடைய அந்த ஒரு விவசாய நிலமும் வந்து பறி போகிறது மாதிரியும், ஸோ அவங்களுடைய உயிரே வந்து பறி போகிற மாதிரி, ஸோ அந்த ஒரு சுச்சுவேஷனில் அவங்க அழுது புலம்பி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து சுரங்கத்தை தோண்டி அப்படி மத்திய அரசு வந்து என்ன பண்ண போகுது? ஸோ இந்த டங்ஸ்டன் பிரச்சனை, ஒரு கனிம வளம் இருக்குன்னு சொல்றீங்க. ஸோ இந்த கனிம வளத்தை எடுத்து, ஏன்னா முதல்ல வந்து நம்ம உடம்புக்கு வந்து ரெண்டு விஷயம், ரெண்டு இது முக்கியமானது. ஒன்று பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உணவு வகை, ரெண்டாவது வந்து மருத்துவம். ஸோ இந்த உணவும் மருத்துவமுமே வந்து இங்கே இருக்கு. ஸோ இந்த ரெண்டையுமே விட்டுட்டு நம்ம வெளியில போய் என்ன பண்ண போறோம்? ஸோ வாழ்றதே இதுக்கு தான். ஸோ இந்த டங்ஸ்டன், ஸோ இதை எடுத்து நிறைய எலக்ட்ரிக்கல் ஐட்டம், இந்த பல்பு தயாரிக்கிறது, ஸோ பேட்டரி தயாரிக்கிறது, ஸோ இதை தயாரிச்சு ஸோ நம்ம அதாவது ஃபாரினுக்கு வந்து இதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி ஒன்றுமே பண்ண போகிறதில்ல. அப்படி ஒன்றும் இந்தியா வல்லரசாகி ஒன்றுமே பண்ண போகிறதில்ல. ஏன்னா இதை நம்பி வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் விவசாயம் பண்ணி ஸோ அதுதான் வந்து அவங்களுடைய உயிர் மூச்சு அப்படின்னு சொல்லி இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட இடத்த விட்டுட்டு அப்படிப்பட்ட இடத்துல வந்து டங்ஸ்டனை வந்து தோண்டி அப்படி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருடைய கோரிக்கையுமே. ஸோ இதுக்கு தான் வந்து மத்திய அரசுக்கு வந்து நிரந்தரமாக இதை வந்து மூட சொல்லி வந்து கோரிக்கை எழும் எழும்பியது. ஸோ இந்த இந்த டங்ஸ்டன் பிரச்சனை வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாசமா வந்து இதை சுற்றி உள்ள மேலூரை சுற்றி உள்ள கிராமங்கள்ல வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஏன்னா வந்து தமிழ்நாட்டை விட்டு வெளியில உள்ள தமிழ் மக்களுக்கும் இது வந்து தெரியணும். ஸோ அது போக தமிழ்நாட்டில் உள்ள மற்ற மாவட்டங்களுமே இது வந்து தெரியணும். ஏன்னா வந்து ஒரு விவசாய பூமி, அது போக பல்லுயிர் தலமாக இருக்குது, நிறைய வகையான விலங்குகள் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த விலங்குகள் மட்டும் அல்லாமல் ஆயிரக்கணக்கான விவசாய பொதுமக்களும் வந்து பாதிக்கப்படுறாங்க, விவசாய நிலங்களும் பாதிக்கப்படுது. அது போக பார்த்தீங்கன்னா நிறைய வகையான மரங்கள், விலங்குகள் எல்லாமே வந்து பறி போகிற நிலைமையில வந்து இருக்கு. ஸோ இதுக்கேற்ற ரியாக்ஷன் வந்து பொதுமக்களுடைய கையிலையும் வந்து தான் இருக்கு. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் வந்து நடந்து கொண்டு இருக்கு. ஸோ இதை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் நண்பா. ஸோ இதுதான் வந்து நேற்று மதுரையில் நடந்த ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.